இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா Palani யிலேருந்து நெய்க்காரபட்டி தான் போயிட்டுருக்கேன். இன்றைக்கி வந்து அங்கே மண்டுகாளியம்மன் நோம்பி வந்து நடந்துகிட்டு இருக்குதுங்க. ஸோ குண்டம் இறங்குற திருவிழா காலையில் நடக்கும். நைட்டு வந்து அந்த பூக்குழி கண் திறக்கிறது, ஸோ அந்த வைபவமெல்லாம் போகும். ஸோ சரியான கூட்டங்க. சண்முக நதியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நெய்க்காரபட்டி வரைக்கும் அப்படியே ரோடு ஃபுல்லாகவே அந்த அலகு குத்தி அப்படியே நடந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஃபேமஸான ஒரு திருவிழா. Palani க்கு அடுத்து பயங்கரமான கூட்டம் வரக்கூடிய ஒரு திருவிழான்னா நெய்க்காரபட்டி மண்டுகாளியம்மன் கோயில் தான். ஸோ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா போய் இறங்கினோடனே நம்ம ஃபாலோவர் ஒருத்தர் வந்து நம்மகிட்ட கொஞ்ச நேரம் நின்று பேசிட்டு அப்புறம் போனார். நிறைய பேர் ஐடென்டிஃபை பண்ணிட்டு வந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சி அத்தனை நண்பர்களுக்கும். இவர் தான் நம்மளை உள்ள கோயிலுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் அவ்வளோ கூட்டத்துலேயும் சாமியெல்லாம் கும்பிட வச்சு கூட்டிகிட்டு வந்தார். பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். பைக் நிறுத்துறதுக்கு கூட அங்கே இடமெல்லாம் தவிச்சிட்டு இருந்தாங்க. அவ்வளோ கூட்டம். அவரோட வீட்லேயே கொண்டு போய் பார்க் பண்ண வச்சு இந்த மாதிரி அன்பான மனிதர்களை பார்க்கையில ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வாங்க, நீங்களும் அப்படியே போய் உள்ள சாமி கும்பிட்டு வந்துடுவோம். இந்த மண்டுகாளியம்மன் திருவிழாக்கு நிறைய பேர் நம்மளை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, அதே மாதிரி கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க, வாட்ஸ்அப்பில் இன்விடேஷன் அனுப்பியிருந்தாங்க. ஸோ அவங்களெல்லாம் நேரில் பார்க்க முடியல. சாரி, ஏன்னா கொஞ்சம் நானும் கொஞ்சம் டைட் ஷெட்யூல் இருந்தனால நைட் ஒரு எட்டு எட்டரைக்கு தான் வர முடிஞ்சுது. போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ஆறரைக்கெல்லாம் வந்துட்டோம். ஸோ அந்த பூக்குழி கண் திறக்கிற ஆரம்பத்துலேருந்தே நம்ம வந்து வீடியோ கவர் பண்ணியிருப்போம். நீங்கள் பார்க்கல அப்படின்னா லாஸ்ட் இயர் நாம் போட்டிருந்த இதே மண்டுகாளியம்மன் கோயில் திருவிழா போய் பாருங்கள். அது இன்னும் பிரமாதமாக எடுத்திருப்போம். அதனால் நேரமே வந்துட்டனால அதெல்லாம் கவர் பண்ண முடிஞ்சு இன்றைக்கி வர முடியல. ஸோ ஒரு எட்டு எட்டரைக்கு தான் நானே வந்தேன். ஆனாலும் இன்றைக்கும் சரியான கூட்டங்க. பரவாயில்ல, நல்லா வந்து பிரமாதமாக சாமி கும்பிட்டோம். நண்பர்கள் எல்லாம் நிறைய பேர் இங்கே பார்த்தேன். என்ன நம்மளை கூப்பிட்டவங்கள பார்க்க முடியல, எதிர்பாராத நண்பர்களை நிறையா பேரை பார்த்தாச்சு. இந்த குண்டம் விழா முடிஞ்சதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை விளக்கு பூஜை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதை பற்றின தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். எப்போ நடக்கும், எதுக்காக நடக்குது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதையும் வந்து நம்ம மக்களுக்கு சொல்லுவோம். முடிஞ்சதுன்னா நான் அந்த ஃபங்க்ஷனுக்குமே கூட வரக்கு முயற்சி பண்ணுறேன். ஃப்ரீயாக இருந்தேன்னா கண்டிப்பாக நானும் வரேன். கூட்டம் பார்த்தீங்க அப்படின்னா நடந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க அலகு குத்தி. நெய்க்காரபட்டி மண்டுகாளியம்மன் கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூக்குழி இறங்குறது தான் வந்து ரொம்ப ஃபேமஸானது. நிறைய பக்தர்கள் வருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினோராயிரம் பேர் பக்கம் பூக்குழி இறங்குனதாக வந்து அடுத்த நாள் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் முந்நூறு பேர்கிட்ட வந்து அலகு குத்திட்டு வந்தாங்க அப்படின்னாங்க. இந்த அலகு குத்துறது வந்து சண்முக நதியில் குத்தி சண்முக நதியிலிருந்து இங்கே நெய்க்காரபட்டி வரைக்கும் நடந்தே வருவாங்க. நம்ம நார்மலாக நீங்கள் நடந்து வந்தாலே டயர்ட் ஆயிரும். அலகு குத்துறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பத்து அடி இருபது அடின்னு அந்த ரோடு அகலத்துக்கு அப்படியே அந்த இருபது அடி ரோடு அகலத்துக்கு முப்பது அடி நாற்பது அடி வரைக்குமெல்லாம் அலகு குத்தி எடுத்துகிட்டு வருவாங்க. அவ்வளோ பிரமாதமாக இருக்கும் பார்க்குறக்கு. சாமி கும்பிட்டு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் பல ஃபேஸ்புக் நண்பர்கள் வந்து பார்த்துட்டு பேச வந்தாங்க. அவங்க கூட ஆளுக்கு ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் நின்று பேசிட்டு மகிழ்ச்சியான தருணங்கள். நம்மளையும் வந்து கண்டுபிடிச்சி மதித்து வந்து பேசுகிறதெல்லாம் நல்லா இருந்து நல்லா பண்ணுறீங்கன்னு பாராட்டினாங்க. இதை விட பெரிய மகிழ்ச்சி என்ன நமக்கு வேண்டியது இருக்குது. நல்லா அலங்காரமெல்லாம் பார்த்திங்கன்னா பிரமாதமாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே வண்டி எடுத்துகிட்டு மெல்லமாக நாங்கள் கிளம்பிட்டோங்க. நெய்க்காரப்பட்டியிலேருந்து நான் சண்முக நதி வர்றதுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிருக்கும். நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து மணி இருக்கும். இந்த அளவு குத்தி இப்போ இந்த இடத்துல நாலு ரோட்டுக்கிட்ட வந்திருக்கிறாங்க. இங்கேருந்து அந்த கோயிலுக்கு போகிறதுக்கே ஒரு மணி ஆயிரும் அப்படின்னாங்க. மெல்லமாக அது ஏதோ பூஜையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் அப்படியே பண்ணிகிட்டே போவாங்க அப்படின்னாங்க. நாங்கள் ரிட்டன் அப்படியே நெய்க்காரப்பட்டியிலேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா நாலு ரோட்லேருந்து சண்முக நதி பாலம் வரைக்குமே இந்த கூட்டம் அப்படியே இருந்ததுங்க. ஒரு ஓரத்தில் ஒரு சின்ன மண் ரோட்டில் இருக்குங்க தெரியுங்களா, ரோட்டை விட்டு இறக்கி அதில் தான் மெல்லமாக நாங்கள் வந்து பைக்கில் வந்துக்கிட்டே இருந்தோம்.
வானவெடியை கவர் பண்றேன்.
வான வேடிக்கை, ஆட்டம் பாட்டம், கொட்டு, பூமிதி விழா அப்படின்னு சொல்லிட்டு பிரமாதமாக இருந்ததுங்க மண்டுகாளியம்மன் கோயில் திருவிழா. ஸோ நீங்களாம் யார் வந்து இந்த திருவிழாவில் கலந்துக்கிட்டீங்க, பூ மிதிச்சிங்க, அலகு குத்துனீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் போடுங்க. நீங்கள் யாராவது என்னை பார்த்துருந்தாலும் போஸ்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு ஃபெஸ்டிவல் வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.